அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் செர்விக்கல் ரேடிகுலோபதி அப்படின்ற ஒரு பிரச்சனையை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? அதாவது கழுத்து வலி வந்து எல்லாத்துக்குமே இருக்கிறத பற்றி நமக்கு வந்து கேள்விப்பட்டிருப்போம். சரிங்களா? கழுத்து வலின்றது வந்து கழுத்து வலியில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். ரைட், எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். சரிங்களா? ரைட். ஆனால் இந்த கழுத்து வலி அடுத்த ஸ்டேஜ் நோக்கி வந்து போகும் பொழுது பிரச்சனை வந்து அதிகமாகும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு கழுத்து எலும்பு தேய்மானம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னீங்கன்னா, கழுத்து எலும்பு தேய்மானம் ரொம்ப சிவியராக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னீங்கன்னா, அதுக்கு நடுவில் இருக்கிற டிஸ்க் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிதுங்கி வெளியில் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? டிஸ்க் வந்து ப்ரொலாப்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? இன்டர்வெர்டிபிள் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இப்படி இந்த டிஸ்க் வந்து ப்ரொலாப்ஸ் ஆகி வந்து வெளியில் வந்து வரும் பொழுது இது பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன நரம்புகளெல்லாம் வந்து அழுத்த ஆரம்பிக்கும். சரிங்களா? ரைட். ஸோ அப்போ வந்து நரம்புகளை அழுத்த ஆரம்பிக்கும் போது என்ன வந்து ஆகும்? அங்கே இருக்கிற வந்து நரம்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம பாடியில் வந்து கழுத்து பகுதி, கழுத்துக்கு கீழ் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்தெந்த பார்ட்டுக்கெலாம் வந்து அது வந்து சப்ளை பண்ணுதோ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு விதமான வலியை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கும். சரிங்களா? இது நம்ம வந்து பார்த்தோம் அப்படிங்கிறது ஷாக் லைக் பெயின் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ரைட். ஸோ இது நம்ம பெயினை நம்ம வந்து எப்படி சார் வந்து கண்டுபிடிக்கிறது? சிம்பிளாக வந்து எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இந்த நரம்பு போகிற வந்து ரூட்லலாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கழுத்து, தோள்பட்டை, இந்த புஜங்களில் வந்து பார்த்திங்கன்னா பின்பக்கம், சரிங்களா, ஃபோர் ஆர்ம்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா வந்து எல்லா வந்து ஏரியாலையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெயின் வந்து தெரியும். அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அமைக்கி பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த வலியை நம்மளால் உணர முடியாது. அதுதான் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிறதுக்கு வந்து ஒரு முக்கியமான சிம்டம். சரிங்களா? பொதுவாக இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்தில் வந்து இந்த இடத்துல மசில் பெயின் வருதா, ரைட், அமைக்க பார்த்தா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கழுத்து வலி வந்து பார்த்திங்கன்னா அந்த சதையில் வந்து வலி இருக்கிறது தெரியும். சரிங்களா? இதுவே செர்விக்கல் ரேடிகுலோபதியாக இருந்துச்சு அப்படின்னா, நரம்பு கம்ப்ரெஷன் வந்து இருக்குது அப்படின்னீங்கன்னா இந்த பெயின் வந்து நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபீல் பண்ணுவோம். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பர்டிகுலராக எந்த லொக்கேஷன் நமக்கு வந்து ப்ராப்பராக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுல நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிரச்சனைகள் வந்து தெரியும். சரிங்களா? ஸோ தோள்பட்டை வலிக்கிற மாதிரி வந்து இருக்குது, ஆனால் அமைக்கி பார்த்தா அந்த இடத்துல வந்து வலி வந்து இருக்காது. சரிங்களா? ஸோ இது நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இயன்முறை மருத்துவத்திலேயோ இல்லாட்டி மற்ற ஏதாவது மருத்துவங்களையோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நிவாரணம் நிறையா வந்து இருக்குது. சரிங்களா? ஆனால் இந்த செர்விக்கல் ரேடிகுலோபதி வந்து சரியானதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். சரிங்களா? கழுத்து வலிக்குரிய அதுக்கு தசைக்குரிய எக்ஸசைஸ் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, அதை தொடர்ந்து நீங்கள் வந்து பண்ணணும். சரிங்களா? Right. Okay, thank you for வாட்சிங் our video. Thank you very much.